ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா இந்த தக்காளியை வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறேன். தக்காளி இருந்தால் மட்டும் போதும். ஒரு நாலு பூண்டு பல் எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா நம்ம விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு கால் கிலோ தக்காளி நல்லா இந்த மாதிரி செவந்த பழமாக இருக்கணும். எடுத்து இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு இப்போ அந்த தக்காளியை அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா குழைய வதக்கிக்கணும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு தக்காளியை வதக்கிக்கணும். இல்லை ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் கம்மியாக வேணால் நீங்கள் ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் இது போல் கலந்துக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஆற நல்லா ஆற வச்சு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தார். சட்னியை நல்லா அரைச்சி ஒரு தாளிப்பு கொடுத்து வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிச்சு இது போல் எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கணும் சட்னியை பார்த்தா. நல்லா இட்லி எடுத்துக்கிறேன். நல்லா சூடான இட்லி எடுத்துருக்கேன். நல்லா பஞ்சு மாதிரி இட்லி சுட்டிருக்கேன். இந்த இட்லியோட அந்த சட்னியை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சட்னியை இந்த இட்லி கூட வச்சுக்கலாம்.
படிக்கிறவங்க.
நல்லா அருமையாக இருக்கும் இந்த இட்லிக்கு இந்த சட்னிக்கு. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.